சபையின் கொள்ளல் சபை, procurement committee, gift valuation committee, appeal committee, acceptance committee, variation review committee ஆகிய நகர அபிவிருத்தி அதிகார சபையின் திட்டமிடல் குழு, கூட்டாளர் குழு, தொழில்நுட்ப குழு, மீளாய்வு குழு ஆகியவற்றின் பின்வரும் உத்தியோகத்தர்களையும் சபை உறுப்பினர்களை நியமிப்பது சபையின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படுகின்றது. எல்லோருக்கும் காலை வணக்கம். நாங்கள் எங்களுடைய இன்றைய ஒரு நிமிட அகவணக்கத்துடன் ஆரம்பிக்கிறோம். மற்றவர்கள் உங்களுடைய கருத்துக்களை சொன்னால் அதை வைத்து நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு போகலாம்.
நாங்கள் பிரதேச மட்ட எல்டர் சொசைட்டி ஒரு பயனாளிகளுக்கு வெள்ளிக்கிழமையில மதிய உணவு வழங்குகிறோம். இன்றைக்கு கூட அது இருக்குது. நான் வேறு இடத்தோடு வேறு ஒழுங்கு பண்ணி கூட வந்துருக்கிறோம். அவை நீங்கள் வெள்ளிக்கிழமை எங்களே சாத்தியப்படாது தான் தெரியுது.
அதான் அதுக்காகத்தான் அந்த வெள்ளிக்கிழமை ஒரு சமய அனுஷ்டானங்களோட எதுவிதமான இல்லாதபடியே நாங்கள் அந்த கடந்த காலங்களிலையும் மூன்றாவது வியாழக்கிழமையை தெரிவு செய்ததற்கு காரணம் என்னன்னா, ஏனைய கூட்டங்கள், ஏனைய சபைகள், ஏனைய நிறுவன நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இலகுவாக மேற்கொள்வதற்காக கேட்டிருந்தோம். வேறு யாருக்கிட்ட கருத்து இருந்தால் சொல்லுங்க. இல்லாட்டி நாங்கள் அந்த மூன்றாவது வியாழக்கிழமை என்று சொன்னால் ஒரு ஆள் முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சால் சிறப்பாக இருக்கும்.
வியாழக்கிழமையும் வைக்கிறதா நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை கூலி நாள்.
வியாழக்கிழமை இருக்கிறது நான் பிள்ளையான்னு சொல்லவே இல்லை. நான் இல்லை ஒரு நிமிடத்தை
அதனால் வியாழக்கிழமை நான் அதை பேசிக்கிறேன்.
நீங்கள் வழிமொழிகிறீங்களா? அது வழிமொழிங்களா? உண்மையாக என்னென்றா, சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களுக்கு சொல்லிக் கொள்றேன், உங்களுடைய லீவுகள் சம்பந்தமா நீங்கள் தவிசாளருக்கு தான் அறிவிக்கப்படுத்த வேண்டும். ஏன்னா தவிசாளர் தான் அந்த உங்களுடைய லீவுகளை அனுமதிக்கிறது. நடைமுறை விஷயங்களை செய்து கொள்ள வேண்டும். என்ன லெட்டரை போட்டு செயலாளர் வந்து அவர் அவசர கூட்டத்துக்கு இங்கே வந்திருப்பார். அவர் பார்க்க மாட்டார். பிறகு வந்து போய் பார்க்க கூட்டம் முடியும். எங்களுக்கு இங்கே லீவு அறிவித்தா தான் நாங்கள் சபையில தெரிவிக்கலாம். சரிதான். அடுத்தது
அதுல வந்து இப்போ இன்றைக்கு அவருக்கு திருமணம் மாதிரி அந்த வட்டாரத்துல ஒரு முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட போதுன்னா முற்கூட்டி அறிவிச்சா அந்த மீட்டிங்.
ஓ அது செய்யலாம். அது ஒரு முன்னுக்கே அதுக்கான மாறாத ஒரு நிகழ்வு இல்லாட்டி ஏதாவது அசம்பாவிதம் வேண்டாம், நாங்கள் அதை மாற்றி அமைக்கிறதுக்கான தேவைப்பாடு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் டைம் பண்ணி இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறபடியாக அதை மாற்றி தாங்க என்றால் அதை மாற்றி அமைக்கலாம்.
மற்ற இன்னொரு விடயம் தவிசாளர் என்னென்றால், மூன்றாவது வியாழக்கிழமை கூட்டம் என்றால் மூன்றாவது வியாழக்கிழமை தச்சி தவறி உங்களுக்கு வேறு ஒரு இடத்துல வேலைன்னா உதவிசாளர் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும்.
அப்படிதான் நடக்கிறது வழமை.
இல்லை, ஒரு இந்த நான் சபையில இருந்து அப்படி ஒரு நாளும் இந்த உதவிசாளர் இந்த சபையை நடத்துனது நான் பார்க்கிறேன்.
இல்லை இல்லை, மூன்றாவது வியாழக்கிழமையில ஒரு காலம் நான் இல்லாமல் மூன்றாவது வியாழக்கிழமை நடந்தது.
இல்லை, நீங்கள் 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 மாற்றி இருக்கிறீர்கள். புதர் அப்ப அந்த டேட்டு நீங்கள் இல்லைன்னு சொல்லி மாற்றி இருக்கிறீர்கள். அந்த கருத்தை சொல்லியிருக்கு, நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தணும்.
சரி, அது ஒழுங்குமுறை சபையின் கொள்ளல் சபை, procurement committee, bid valuation committee, appeal committee, acceptance committee, variation review committee ஆகிய நகர அபிவிருத்தி அதிகார சபை திட்டமிடல் குழு, சுற்றாடல் குழு, தொழில்நுட்ப குழு, மீளாய்வு குழு ஆகிய பின்வரும் உத்தியோகத்தர்களையும் சபை உறுப்பினர்களை நியமிப்ப சபையின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படுகின்றது. முதலாவது கொள்ளல் சபை. கொள்ளல் சபையில தலைவர் தவிசாளர் இருப்பார், செயலாளர் இருப்பார், அடுத்தது பிரதம முகாமைத்துவ உதவியாளர் இருப்பார், அடுத்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர். அதை விட இன்னொரு திட்டமிடல் பிரிவின் வேலை பகுதியின் மாவட்ட உத்தியோகத்தர் இருப்பார். அதாவது சுவீரன் சிவானந்தன், திருமதி பிரதம மாவட்ட திருமதி கவரஞ்சி ரவிச்சந்திரன், டெக்னிக்கல் ஆஃபீஸர்ல திரு ஸ்ரீ கோபிநாத், திருமதி குணசாந்தினி மயூரன் மாவட்ட உத்தியோகத்தர். அவை இவர்களை இந்த சபையை ஏற்றுக்கொள்வதற்கு தங்களுடைய முன்மொழிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆள் விஜயராஜன் முன்மொழிய பிரசாந்தகுமார். உத்தியோகத்தர் சுவர்ணன் அவர்களும் இந்த சபையில் இருந்து 2 உறுப்பினர்களை தெரிவு செய்யுமாறு ஒரு ஆள் வழிமொழிங்க.
பழைய.
இன்னொரு உறுப்பினர்
தாலியனுக்கு
மதுசனா
Yeah.
வழிமொழிந்த காலிதாஸ். அபிராஜ் இயந்திர பொறியியலாளர் மெக்கானிக் இன்ஜினியர், திரு ஆர் ரகுராம் மின் அத்தியட்சர் எஸ், திரு எஸ் சுரேந்திரராஜ் அபிவிருத்தி உத்தியோகத்தர் எங்களுடைய திட்டமிடல் பிரிவு, சடகோபன் அபிவிருத்தி உத்தியோகத்தர் பிரதம செயலாளர் இது ஐடி சம்பந்தமானது, திரு போல் கிறிஸ்டியன் SW பிராந்திய உள்ளூராட்சி உதவியான அலுவலகம் வரும் சபை தொழில்நுட்ப உத்தியோகத்தர் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் சபை இல்லாட்டி சபை வேலைக்கு எஸ்டிமேட்டு கேட்ட பயமாக வேலையை டெண்டர் கோல் பண்ணி தெரிவு செய்த பின்னர் அந்த தெரிவில ஏதாவது தவறு இருக்கான்னு சொல்லி கண்ட்ராக்டர் அப்பீல் பண்ணலாம். அதுக்காக ஒரு அப்பீல் கமிட்டி, அப்படி ஒரு அப்பீல் வந்தால் அந்த அப்பீல் கமிட்டியை சுரேஷ்குமார் மாநில சபையினுடைய இன்ஜினியர், தீவன் செயலாளர் வலிகாமம் தெற்கு ஒரு ஆள் முன்மொழி.
பிரேமசுல பிரேமசுல.
ஒரு ஆள் வேற
கந்தசாமி வேறுவமும்.
கந்தசாமி மற்றது
சுப்பிரமணியன் சீதா. சுப்பிரமணியன் சீதா.
சீதா மூணு மற்றது உங்களுடைய எல்லாரும் உள்ள அமைச்சு நாங்கள் காங்கேசன்துறை தான் எங்களுடைய தலைமை அலுவலகம். அந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் விரைவிலே அதற்கான அடுத்த கூட்டங்களில் நாங்கள் சில மதிப்பீடுகளை செய்து அதற்கான நிதி ஒழுங்குகளை செய்து தொடங்குவோம். எங்களுடைய காங்கேசன்துறை தலைமை எங்களுடைய வலிகாமம் வடக்கு பிரதேச சபை காங்கேசன்துறை எங்களுடைய முகவரியும் எங்களுடைய காணியும் 2023 பிப்ரவரி 4ஆம் தேதி விடுவிக்கப்பட்டது. 2000 மார்ச் 19 விட நாங்கள் அந்த காலம் முடிஞ்சது. பின்னர் இப்போ வந்திருக்கிறோம். நாங்கள் உடனடியாக ரெண்டு வேலையை செய்ய வேண்டியது. நாங்கள் இந்த கேகேஎஸ் லைப்ரரி கட்ட வேணும். அதற்காக அபிவிருத்தி ஒதுக்கீட்டில் காசு இருக்கு. நாங்கள் அதற்கான மதிப்பீடுகள் செய்ய சொல்லியிருக்கிறோம். அதே போல என்னுடைய தலைமை அலுவலகத்தையும் அங்கே கொண்டே செல்லிக்க நாங்கள் அதற்கான சகல வசதிகளோடையும் செய்யக்கூடியதாக இருக்கு. காணி அது ஆமி தான் பாவிக்குது, ஆமி தான் கட்டியிருக்கணும். அந்த பலாலி சந்தையில் இருக்கிற காணி அது விடையில யார் மனோரம அந்த காணி என்ன விடையில நீங்கள் அதெல்லாம் போய் இருந்துட்டு உள்ள கோயிலுக்கு போறது பாஞ்சு போறீங்க. அது ஆமி தான் வச்சிருக்கு, என்ன விடையில ரிலீஸ் பண்ணல. நாங்கள் அதை ரிலீஸ் பண்றதுக்கான வேலையை செய்ய வேணும். அப்ப அதுக்காக தான் நேற்று நாங்கள் முதலாவது உங்களோட காணி உறுதியும் சர்வே பிளானையும் எடுத்திருக்கிறோம். அதை வச்சுக்கொண்டு இப்ப நேற்று யாழ்ப்பாண கடலோர தளபதி மாற்றப்பட்டுட்டார். நேற்றிலிருந்து புதிய தளபதி நியமிக்கப்பட்டிருக்கார். அப்ப நாங்கள் அதை இந்த இன்றைக்கு அதுக்கான ரிக்வஸ்ட் அனுப்புவோம். நீங்கள் அப்படியே ஒரு தீர்மானத்தை போடுங்க. எங்களுடைய பலாலி சந்தையை விடுவித்து தர சொல்லி ராணுவத்துக்கு ஒரு ராணுவ தளபதிக்கும் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு நாங்கள் எழுத்து மூலமாக எங்களுடைய விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆள் இப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு ஆள் முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சு ஒரு தீர்மானமாக போட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்வோம். என்னென்னா எங்களுக்கு பல இடர்பாடுகள் இருக்கு. எங்களுடைய வருமானதார மூலங்கள் ராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கு, நம்ம விடுபடவில்லை. எங்களுடைய மக்கள் இந்த வீடுகள் விடுவிக்கப்படவில்லை, ஆலயங்கள் விடுவிக்கப்படவில்லை இருக்கு. இதுகளெல்லாம் நாங்கள் சேர்ந்து செய்ய வேணும். 5 நாளாக மக்கள் போராடினவர். தொடர்ச்சியாக அந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு என்ன தேவை இருக்கின்றன. சில சாத்தியமான வழிமுறைகள் ஊடாக காணிகளை விடுவிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்போம். இன்னும் 2024 மார்ச் 22ஆம் தேதி விடுவிக்கப்பட்ட காணிகள்ல இருந்து இன்னும் வேலி அகற்றப்படவில்லை. நேற்று கூட புதிய ராணுவ தளபதி யாழ்ப்பாண கடல் தளபதி வந்தவுடனே கௌரவ ஆளுநர் முன்வைத்த கோரிக்கை அந்த விடுவிக்கப்பட்ட காணியினுடைய ராணுவ வேலிகளை நகர்த்த சொல்லி. ஆனா இப்பொழுது அங்கிருந்து ராணுவம் வெளியேறி விட்டுனோம். ஆனா அந்த வேலிகள் என்ன கலட்டப்படலை, மக்கள் அங்க செல்லக்கூடிய நிலைமை இல்லை நேரம்.
அகற்றி கொண்டிருக்கேன், அகற்றி கொண்டு.
அதான் அதை செய்ய வேண்டும். இந்த கிட்டத்தட்ட 16 மாதங்கள் கடந்து மக்கள் அங்க நேரடியாக செல்ல முடியாத நிலைமை தான் காணப்படுது. மிக விரைவில் நாங்கள் அதற்கான ஏற்பாடு என்ன எங்களை மீள்குடியேற்றத்தினூடாக நிதிகள் ஒதுக்கப்படுது, வீடு திருத்த அங்க வேலி கட்டப்படாட்டி அதை செய்ய முடியாது. மக்கள் மின்சார விளக்குகளை மின்சார லைன்களை போடுறதுக்கு காசு ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வீதி லைட்டை கலெக்டா கலட்டி வெளியே கலட்டினா தான் எலக்ட்ரிசிட்டி போர்ட் லைன் செய்யலாம், மக்கள் தோட்டம் செய்யலாம். ஆகவே நாங்கள் அதை அவ்வாறான ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். அது அந்த அந்த சந்த காணியை விடுவிக்கிறார்.
என்ன எங்கட மாவேலட்டி கிராமத்துல சார் சொன்னால் சந்தியில வச்சு மீன் வியாபாரம் செய்யணும். அதுல வச்சு செய்யறதுக்கு இடத்தை ஒன்று பிரதேச சபையில ஒதுக்கி தந்தோம்.
நாங்கள் பொருத்தமான இடத்தை ஒன்றை பார்த்து தற்காலிக சந்தை ஒன்றை உருவாக்குவோம் மாவாலடியில. ரெண்டாவது மாவாலடியில சந்தை கூடின இடமா இருக்கிறபடியா நாங்கள் பொருத்தமான சந்தை வாய்ப்பை உருவாக்கினால் அது எங்களுக்கு ஒரு வருமானமாயும் இருக்கும், உங்களுக்கும் ஒரு சுத்தமான இடமாயும் மாறும். எதிர்காலத்தில் நாங்கள் அந்த காணியை சந்தையை உருவாக்குவதற்கான முயற்சி இந்த அரச காணிகளாக இருக்கிறபடியா நாங்கள் டிஎஸ்சி பொசிஷன் எடுத்து அதை எதிர்காலத்தில் அதை அங்கே ஒரு சந்தை அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்வோம்.
அத்தோட இந்த தண்ணி டேங்க் அதுதான் கொஞ்சம் சிரமதானம் செய்ய வேண்டி இருக்குது. அது எங்களுடைய பயன்பாடு இல்லாமல் இருக்குது.
அது பயன்பாடு இல்லாமல் விட்டுருக்கோம். நீங்கள் எல்லாம் கிணறு தனித்தனி அடிச்சபடியா அந்த கிணறு பாவிக்காம விட்டுருந்தோம்.
அதை கூட தற்காலிகமான சந்தையை பயன்படுத்தி
இல்லை, அது கிணத்து பக்கத்தில் இருக்க அந்த மீனவடி கூட கிணத்து கூட நான் இதில் கூட நாங்கள் ஒரு ஒழுங்குமுறையாக உங்களோட கலர்ச்சி அந்த வட்ட
இல்லாட்டி அதை அந்த தண்ணியை பாதுகாத்து சூழலை பிரதேச சபையின் கணிப்பு.
நீங்கள் அதை செய்யணும்.
பல கிராமங்கள் இப்பவும் அந்த பேர் இருக்கிறது. அம்பட்டாவத்தை, மண்ணாங்கடவை, இப்படியான பேர்கள் இருக்கின்றன. ஆகவே யாழ்ப்பாணத்தில் மாநச போட்ட மாதிரி நாங்கள் அந்த சின்ன சின்ன வீதிகளுக்கு முதலாம் குறுக்கு தனி, ரெண்டாம் குறுக்கு ஒழுங்கு அப்படி போட்டு அன்றைக்கு ஒரு ஃபாதர் சொன்னார், குளமங்கால் சேர்ச்சுக்கு தான் வந்தான், எந்த வீதி எங்கே எழுதியா தான் கோர்ட்டுக்கு பின்னால் போயிட்டாரு. இப்போ இது என்னன்னு சொன்னால், நாங்கள் உண்மையிலே இது அவசரமாக செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால், நாங்கள் அந்த வீதியை அந்தந்த வட்டாரத்தில் உள்ள அங்கத்தவர்களை நாங்கள் அவருடைய ஆலோசனையும் பெற்று, அந்த கிராம மக்களுடைய அமைப்புகள் ஆலோசனையும் பெற்று நாங்கள் அந்தந்த வீதிக்கான பேர் பெற செய்வதற்காக நாங்கள் இந்த கேட்டதுக்காக நாங்கள் வரையாக்கப்பட்டு நிதியை பெற்று அதை செய்யக்கூடிய அதே
அதுதான் கௌரவ உறுப்பினர்களை நாங்கள் அதுக்காக தான் போட்டிருக்கோம். என்ன மும்மொழி அடிப்படையிலான தனியாற்று அனுசரணை என்ன மயிலிட்டியில மயிலிட்டுத்துறை வடக்கில் A251 பார்த்தீங்கன்னா தனியாற்ற ஒத்துழைப்போட வீதியின் பேர் போட்டிருக்கு. அதே போல தையிட்டியை பொறுத்தவரையில் தையிட்டியில உள்ள பொது அமைப்பு தனியார ஒன்றிய தையிட்டியில உள்ள சுவிஸ் ஒன்றியத்தின் அனுசரணையோட வீதி பலகைகள் நிறுவப்பட்டிருக்காங்க. அது ஒரு மொழிதான் போட்டிருக்கோம்.
இல்லை, நாங்கள் மல்லாத்து அந்த வீதிகளை நாங்கள் சாய்த்து வெளிநாட்டு உதவிகளை பெற்று நாங்கள் அந்த பலகைகளை செய்வித்தோம்.
எங்களுக்கும் இப்ப ஆட்கள் இருக்கு போறது. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 5 வட்டாரம் 6 வட்டாரத்துக்கு போறதுக்கு ஆள் இருக்கு.
அதுதான் சரி, நல்லது, எங்களுக்கும் அதான் தேவை. இது தேவை இருக்கு. நீங்கள் அதை செய்திருந்தீங்கன்னா நாங்கள் லிஸ்ட்டை தருவோம். என்ன மாதிரி செய்கிறன்றதையும் மொழி மூன்று லாங்குவேஜையும் சரியான முறையில் தருவோம். இங்கே பேர் இருக்கு மூணு லாங்குவேஜையும் தந்தால் நாங்கள் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்போட நாங்கள் தருவோம். நீங்களே அதை செய்திருந்தீங்கன்னா நாங்கள் நடலாம்.
இல்ல, தன்ராஜா சொன்ன மாதிரி பக்கம் இடது பக்கம் முதலாவது பக்கம் ரெண்டாவது பக்கம் அப்படி வருது. அதால அப்படி அதில் கொஞ்சம் மாற்றலாம் இருக்கு.
இல்லை இல்லை, அது அதான் என்ன அதை என்னத்துக்காக அது போட்டவே இல்லை அந்த வேல்யூவேஷன்.
இதுக்கு நான்.